அதிமுகவின் உண்மையான முதலமைச்சராக எடப்பாடி பழனிசாமி செயல்படவில்லை என்று ஓபிஎஸ் அணியைச் சேர்ந்த முன்னாள் அமைச்சர் முன்னுசாமி குற்றம் சாட்டியுள்ளார். அதிமுகவின் எடப்பாடி அணியும் ஓபிஎஸ் அணியும் இரண்டே நாட்களில் இணைந்துவிடும் என்று கருதப்பட்ட நிலையில் ஓபிஎஸ் அணியைச் சேர்ந்த முன்னாள் அமைச்சர் முன்னுசாமி இன்று அளித்த பேட்டியில் முதல்வர் எடப்பாடி பழனிசாமி மீது பல குற்றங்களை சுமத்தினார். இன்று காலை சென்னை கிரீன்வே சாலையில் உள்ள O.Paneerselvam வீட்டில் அவரது ஆதரவாளர்களுடன் பன்னீர்செல்வம் ஆலோசனை நடத்தினார். இதனையடுத்து செய்தியாளர்களிடம் பேசிய முன்னாள் அமைச்சர் முன்னுசாமி கூறுகையில், எடப்பாடி பழனிசாமி அதிமுகவின் முதலமைச்சர் இல்லை, சசிகலா குடும்பத்தின் முதலமைச்சர் என்று கூறியுள்ளார். எடப்பாடியை சசிகலா தான் முதலமைச்சராக அமர வைத்தார். அப்படி இருக்கும்போது அவர் சொல்லுவதை நாங்கள் எப்படி நம்புவது என்று கேள்வி எழுப்பியுள்ளார். கூவத்தூரில் வைத்து சசிகலாவால் மிரட்டப்பட்ட எம்எல்ஏக்களின் ஆதரவால் பழனிசாமி முதலமைச்சராக உள்ளார். அதிமுகவின் பொதுச் செயலாளர் சசிகலா, துணை பொதுச் செயலாளர் TTV dinakaran என்று தேர்தல் ஆணையத்தில் தாக்கல் செய்த பிரமாண பத்திரத்தை திரும்ப பெற வேண்டும். சசிகலா தினகரனிடம் ராஜினாமா வாங்கிவிட்டு அவர்களிடம் எந்த ஒட்டும் உறவும் இல்லை என்று எழுதி வாங்க வேண்டும் என்றார். மேலும் நாங்கள்தான் வெற்றி கூட்டணி என்பதால் எங்களுடன் இணைவதற்கு எடப்பாடி பழனிசாமி அணி போட்டா போட்டி போட்டுக்கொண்டு தான் தோன்றித்தனமாக செயல்படுகின்றனர். எடப்பாடி அணியினர் நாள்தோறும் ஒவ்வொரு தகவல்களை தெரிவித்து வருவதாகவும், தினகரனை அதிமுகவில் இருந்து வெளியேற்றுவதற்காக சசிகலா, நடராஜன் மற்றும் திவாகரன் குடும்பத்தினர் கூட்டு சேர்ந்து நாடகம் நடத்துவதாகவும் தகவல் வெளியாகியுள்ளதாக முன்னாள் அமைச்சர் முன்னுசாமி குற்றம் சாட்டினார்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய Top News சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.